ஹாய் காய்ஸ், நான் குரு நான் மீண்டும் ஒரு ஜிட்டி வீடியோவாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இன்றைக்கு ஒரு ஹை ரெசல்யூஷனில் வந்து இன்றைக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த யாழ் ராட்சிய கதையை இன்று வெறும் 2 அல்லது 3 நிமிடத்துக்குள் சொல்வதாக இருக்கிறேன். இப்போ இந்த சஞ்சீவி குடியை நோக்கி போருக்கு போவதற்காக பரநிருபசிங்கன் தனது தம்பியான சங்கிலியை அந்த இடத்தில் சிறையில் போட்டு வைத்திருப்ப படைகளை தயார் செய்கிறார். அப்போ அதற்குரிய படை வீரர்களும் தயாராக இருக்கின்றார்கள். காலாட்படை, குதிரைப்படை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இருக்கின்ற படைகள் அவை அவ்வளவே தயாரான நிலையில் இருக்கின்றது. அப்போ கீதாஞ்சலி சொல்லிவிடுவார், எனது பேரன் தற்பொழுது முதல் முறையாக ஒரு போருக்கு போவதற்காக இருக்கின்றான். ஆகவே அவனுக்குரிய அந்த பொட்டுகள், திலகம் அது இதெல்லாம் சரியாக விட்டு அவனை இந்த போருக்கு நன்றபடியாக அனுப்பி வைக்க வேண்டும். அம்மாண்டு ஒரு குரல் கேட்கிறது. ஆற்ற குரல் என்று பார்த்தால் இளவரசி மரகதவல்லி. அண்ணா, நீ இன்று போருக்கு போகிறாய், நானோ சிறுமி. சரி, இவ என்னது தற்பொழுது இப்படி அப்பம்மா இப்போ உனக்குரிய திருநூறு பொட்டு இவர்களை கொடுத்து விடுமாறு கூறிவிட்டிருந்தார். இந்த அண்ணா அப்படி இவைகளை உன் நெற்றியில் இட்டுக்கொள் என்று சொல்லி இளவரசி மரகதவல்லி, அதாவது பரநிருபசிங்கனுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தங்கை, அவள் கொடுத்து விடுகிறாள். அப்போ சரி, இப்போ பரநிருபசிங்கனும் இந்த திருநூறு போட்டு எல்லாம் தரக்குரிய அந்த ராஜ சின்னம் என்று சொல்லி ஒரு மன்னர் அவைக்குரிய விதத்தில் பொட்டுகள் போடுவார்கள். பொட்டு இந்த திருநூறு மாதிரி வச்சு போடுவார்கள். அப்போ அந்த அரசருக்கான அந்த குறியுடன் இவன் போருக்கு போவதற்கு தயாராகிறான். அப்போ மங்காத்தாள் பண்டாரம் ஏதோ தண்டமான ஒரு நல்ல ஒரு அப்பாவி பாவம் அநியாயத்தை பிடிச்சி ஜெயிலுக்கு பிடிச்சி போட்ட மாதிரி வந்து, மகனை பரநிருபசிங்க, என்னுடைய மகன் குழப்படிகள் செய்திருந்தாலும் நீ அவனுக்கு தமையன் இல்லை, பார விசருக்கு ரெண்டாவது ஜோதிச்சிருப்பான். யார்? பரநிருபசிங்கன். இங்கே இவன் தம்பியாக பிறந்து என்ன கூட அப்படி தான் செய்யலை. இவரை நான் தம்பி என்று மன்னிச்சு விட்டாலும் என்கிட்ட கிடக்கிற சாமானெல்லாம் உடைச்சி வச்சுக்கிறேன், அதை செஞ்சு வச்சு அதை செஞ்சு உள்ள கூட அப்படி கை கால் சும்மா இருக்கிறது இல்லை. இவன் மட்டும் தம்பியாக இருந்திருந்தால் வலுவலன்னு மிதிச்சிரு, வலுவலண்டு வலுத்திருப்பேன், மிரி மிரியன்னு மிதிச்சிருப்பேன். இது இன்னொரு தாயினுடைய குழந்தை என்பதால் இவனுக்கு அடிக்கவும் இராது, திட்டவும் இராது. அப்புறம் அந்த மனுஷன் யோசிக்கும், ஏன் இவனுக்கு பேசினான் திட்டினான் அது இதுன்னு சொல்லி இது பிறகு உள்ள நாட்டு பூரா இதுக்குள்ளேயே உருவாக்கி விட்டுரும். சரி, என்ன செய்கிறது, இவரை எப்படியோ காப்பாற்றி ஆக வேண்டும். இவனை பிடிச்சி ஒரு சிறுவரை என்று பாராமல் இவரை பிடித்து சிறையில் போட்டு விட்டார்கள். எப்படியோ இவரை என்ற தம்பியாச்சு என்னதான் இருந்தாலும் இருவருக்கும் தகப்பன் போது. ஆகவே இந்த ஒரு விஷயத்தை கண்டாலும் நான் அவனை போய் காப்பாற்றி ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. சரி, இப்போ இந்த இதில் இரண்டு பேர்கள் வருகின்றன. ஒன்று அப்பா தாச்சன், இன்னொன்று அப்பா முதலி என்று சொல்லி. நான் நினைக்கிறேன் அப்பா தாச்சன் ரெண்டு பேர் கொஞ்சம் பின்னுக்கு வர வேண்டும் நினைக்கின்றேன். அப்போ இவர் ஒரு ஆள் இந்த போரு. அப்போ அவருக்கு இன்னும் இந்த அப்பா சுந்தர நாயனார் அவருக்கு அப்போ இன்னும் இந்த அப்பா முதலி என்ற பட்டம் கொடுக்கப்படவில்லை. அப்போ அவர் தனக்குரிய தன்னுடைய படை மற்ற இதே போல செங்குந்தர், சான்றோர், பணிக்கர், ஈழவர், வன்னியர், படையாச்சி, அது இது இருக்கிற படையல்ல. இதை விட காலாட்படைகள் இது இந்த ஐயர்மார் அவர்களும் அவர்களுக்கு முன் சொல்லி ஒரு புரிம்பான ஒரு படை இருந்தது. அவர்கள் வீரர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. சரி, அப்போ யாரை நான் அழைத்து கொண்டு போவது? பெரிய பெரிய போர்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய ஆட்கள். இப்போ அளவான படையே போதும். காலால் படை கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுகின்றது. அப்போ அப்போ மகாராணி கீதாஞ்சலி அவரிடம் அவருக்குரிய படை அந்த காலத்தில் இருந்தது. அப்போ அதிலும் சில வீரர்கள் சரி பரநிருபசிங்கனுக்காக இணைந்து கொள்கிறார்கள். யார்? கீதாஞ்சலி அவர்களுடைய பேரன் இவன் என்பதால் சரி அம்மா உங்களுக்காக நாங்களும் இவருடன் போவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களது உயிரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இளவரசரை பத்திரமாக கூட்டிக் கொண்டு வருவது எம் படை வீரர் அனைவரிடம் பொறுப்பு. சரி, இனி இந்த படையை நாங்கள் தயார் செய்து விட்டோம். புறப்படுவோம். வெற்றிவேல் வீரவேல் என்ற யாழ்ப்பாணத்துக்குரிய அந்த போர் வாசகத்துடன் படை இந்த சஞ்சீவி குடியை நோக்கி புறப்படுகின்றது. சஞ்சீவி குடியில் நடந்தது என்ன? மீண்டும் ஒரு சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். சங்கிலியன் மீட்கப்பட்டார, பர்ராயசேகரன் பத்திரமாக யாழ் தேசத்தை வந்தடைந்தார் என்கின்ற கதைகளைத்தான் அடுத்த விளியத்தினூடாக காண இருக்கின்றோம். அதாவது இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள்.